ஆனால் அவருக்கு முதன் முதலாக அமைந்தது ரோஜா கூட்டம். இந்த ஆளுமை மிகுந்த ஒரு நடிகர் இன்றைக்கு பொக்கைன் என்கிற போதைப் பொருளில் சிக்கியிருக்கிறார். நாற்பது கிராம் இந்த பொக்கைனை வாங்கியிருக்கிறார். நாலு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இந்த கிருஷ்ணான்னு ஒரு நடிகன் மாட்டியிருக்கிறான். இப்போ அவனை கைது செய்வதற்கு ஐந்து தனிப்படை ஆந்திராவுக்கு போயிருக்கு. எப்போ கைது பண்ண போறாங்கன்னு தெரியல. எந்த நேரத்தில் எது வேணுமானாலும் நடக்கலாம். ஜான் என்கிறவர் தான் மொத்த கொள்முதல் பார்ட்டி. அவரை ஒசூரில் வைத்து கைது செய்திருக்கிறது காவல். மூன்று கிலோ அந்த பொக்கைன் போதைப் பொருளை கையிலே நாலு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு கைபேசிகள். ஒரு நடிகை ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியை கசிய விட்டாங்க. சுசித்ரான்னு ஒரு நடிகை, தனுஷ் ஈடுபட்டிருக்கிறார், திரிஷா ஈடுபட்டிருக்கிறார். பட்டியல் நீண்டு கொண்டே போகும்போது பெரிய நடிகரான தீங்கிரை என்கிற ஒரு படத்தில் ஸ்ரீகாந்தை வைத்து படம். இந்த படம் என்னைக்கு பூசை போடப்பட்டதோ அன்றில் இருந்து srikanth போதைப் பொருளுக்கு அடிமையாக. இந்த உணவு விடுதியில நடைபெற்ற அந்த தகராறு இருக்கு பாருங்க. இந்த தகராறின் அடிப்படையில தான் அன்னைக்கே இந்த பிரசாந்த் என்கிறவர் கைது செய்யப்படுகிறார்.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் mugil veerapan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன்.
நடிகர் srikanth, ஸோ ஆரம்ப கட்ட காலத்துல இருந்தே வந்து அவரோட படங்கள் மேல வந்து பெண்களுக்கு மேல ஒரு பயங்கர கிரேஸ் இருக்கும். அவர் தனிப்பட்ட நபராகவே வந்து ரொம்ப சாமிங்காக இருப்பார். அவர் மேல வந்து ஒரு க்ரஷ் மெட்டீரியல் மேல ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ரோஜா கூட்டம்னு ஒரு படத்துக்கு மூலியமா அறிமுகம் ஆகி அதுக்கப்புறம் நல்ல நல்ல நிறைய படங்கள்லாம் கொடுத்தாரு. பார்த்திபன் கனவுல இன்னைக்கு பார்த்தா கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நல்ல நடிகர்னு பேர் வாங்கிட்டு இருந்தவர் இப்போ சமீபமா ஒரு பத்து வருஷ காலமா வந்து அவரோட படங்கள் எதுவுமே வரவும் மாட்டேங்குது. அப்படியே வந்தாலும் ஹிட் ஆக மாட்டேங்குது. மார்க்கெட் வந்து இழந்த ஒரு நடிகரா அவர் இப்போ தோன்ற ஆரம்பிச்சிட்டார். இப்போ திடீர்னு பார்க்கும்போது srikanth அவர்கள் ஒரு போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருக்காரு, அதுக்காக வந்து அவரை வந்து விசாரணை கூப்பிடுறோம், அதுக்கப்புறம் பத்து ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அவர் மேல விசாரணை போயிட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கிருஷ்ணா அவர்களும் வந்து இப்போ த தலைமறைவா இருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறதா பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு, இல்லாட்டி அவரை பிடிக்கிறதுக்காக தனியா தனிப்பட்ட படைகள்லாம் வந்து அமைச்சு கூட்டிட்டு போறதா பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. உண்மையிலே தமிழ் சினிமா என்ன நடக்குது? ஸ்ரீகாந்துக்கு ஏன் இந்த மாதிரி பழக்கங்கள் வந்துச்சு?
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம்ஸ்லையோ நீ யாரோ.
ம்
ஒரு கலோக்கில் நிறைந்த திரைக்காவியம் ரோஜா கூட்டம். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல பார்த்திபன் கனவு, போஸ், சதுரங்கம்,
ம் ம்
சவுகார்பேட்டை, வர்ணஜாலம், கனா கண்டேன், மெர்க்குரி பூக்கள், துரோகி, ஏப்ரல் மாதத்தில் என்று பட்டியல் நீண்டது.
ம்
மத்திய அரசுக்கான விருதை வாங்கியிருக்கிறார் சிறந்த நடிகராக. மாநிலத்திலும் சிறந்த நடிகராக விருது வாங்கியிருக்கிறார். பெண்கள் அலைமோதுகிற அழகிய உருவம். பாரதி ராஜா, மணிரத்னம் போன்ற ஆளுமை நிறைந்த இயக்குநர்களெல்லாம் அவரை கதாய் நாயகனாக ஆக்குவதற்கு முயற்சி எடுத்து கொண்டிருந்தாலும் முடியாமல் போன காலகட்டம் தொடக்க காலகட்டம். ஆனால் அவருக்கு முதன் முதலாக அமைந்தது ரோஜா கூட்டம். இந்த ஆளுமை மிகுந்த ஒரு நடிகர் இன்றைக்கு பொக்கைன் என்கிற போதைப் பொருளில் சிக்கியிருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல கழுகு படத்தில் நடித்த கிருஷ்ணா கிட்டத்தட்ட தலைமறைவு.
Krishna.
ஆனால் பொய் சொல்லுகிறார்கள், படப்பிடிப்பு தளத்தில் இருக்கிறார், சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது, ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள்.
ம்.
நுங்கம்பாக்கத்தினுடைய உதவி ஆணையர் மரியாதைக்குரிய ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையிலே விசாரணை ஒரு பக்கம், தேடுதல் ஒரு பக்கம் என்று முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது காவல்துறை. தலை வணங்குவோம். நாற்பது கிராம் இந்த பொக்கைனை வாங்கியிருக்கிறார் நாலு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய். கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் என்கிறவர் தான் மொத்த கொள்முதல் பார்ட்டி.
ம். ஓகே.
அவரை ஒசூரில் வைத்து கைது செய்திருக்கிறது காவல்துறை. மூன்று கிலோ அந்த பொக்கைன் போதை பொருளை கையிலே நாலு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
இரண்டு கைபேசிகள் கைது செய்ய கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அவரை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீர்களேயானால் தென்னாப்பிரிக்காவில் இவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அங்கிருந்து வந்த ஒரு நபரையும் தென்னாப்பிரிக்க நாட்டை சார்ந்த ஒருவரையும் இவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தினுடைய மரியாதைக்குரிய தோழர் உறுப்பினர் சு வெங்கடேசனுடைய பிஎஸ்ஓ அதிகாரியும் இதில் தொடர்பு இருக்கிறது.
ஓகே.
அது மட்டுமல்ல, டெரர்ஸ் காளி என்கிற ஒரு உயர்மட்ட காவல்துறை அதிகாரியும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
காவல்துறை ஈடுபட்டிருக்கிறது, நடிகர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், நடிகைகளும் ஈடுபட்டதாக நான் சொல்லலை. ஒரு நடிகை ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியை கசிய விட்டாங்க. சுசித்ரான்னு ஒரு நடிகை,
ஓகே.
தனுஷ் ஈடுபட்டிருக்கிறார்,
ம்.
திரிஷா ஈடுபட்டிருக்கிறார். பட்டியல் நீண்டு கொண்டே போகும்போது பெரிய நடிகரான கமலஹாசனும் இதிலே ஈடுபட்டிருக்கிறார், விசாரிக்க வேண்டும் என்றெல்லாம் ஓராண்டுகளுக்கு முன்பே சுசித்ரா ஒரு வலைவெளித்தளத்திலே பேட்டியை கொடுத்தார்.
ம்.
அவர் மீது இவர்களெல்லாம் காரி உமிழ்த்தார்கள். அப்பொழுதே அவர் பேட்டியில் சொன்னார், ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்.
ஓகே.
இன்றைக்கு அது நிரூபணமாயிருக்கிறது.
ம்.
அப்ப மற்ற நடிகர்களை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். பதினேழு கிராம் வந்து பிரதாப்னு ஒருத்தன் வாங்கியிருக்கிறான்.
ம்.
அடுத்து பிரசாத், இவன் யாருன்னா அதிமுகவுடைய ஐடி விங்கனுடைய பொறுப்புல வச்சு அவன் ஒரு பார்ல பிரச்சனை நுங்கம்பாக்கத்தில். அந்த பார் பிரச்சனையில எல்லாருமே கொக்கைன் போன்ற போதைப் பொருட்களை கடுமையாக சாப்பிட்ருக்காங்க. அஜய் வாண்டையார் மிக மிகப்பெரிய நிலக்கலார். இந்த அஜய் வாண்டையாருக்கும் பிரசாத்துக்கும் பிரச்சனையில் விஸ்வரூபம் எடுக்குது.
இந்த பிரசாத்துங்கிறவன் தான் ஸ்ரீகாந்துக்கு அந்த போதைப் பொருளை கொடுத்தவன், கொக்கைனை.
ம்.
கொரோனா காலத்திலிருந்தே இந்த வியாபாரம் படு விமர்சையாக நடைபெற்றிருக்கிறது. அப்போ அதிமுகவும் உண்டு, திமுகவும் உண்டு.
ம்.
ரெண்டு ஆட்சியிலுமே இந்த போதைப் பொருட்கள் விற்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரசாத் என்கிறவன் அதிமுகவை சார்ந்தவனாக இருந்தாலும் பிரதீப் என்கிறவனோடு நெருங்கிய தொடர்பு இருக்கு. இந்த பிரதீப் யாருன்னா ஒரு பட தயாரிப்பாளர்.
ம்.
அவர் கடைசியாக தீங்கிரை என்கிற ஒரு படத்தில் ஸ்ரீகாந்தை வைத்து படம். இந்த படம் என்னைக்கு பூசை போடப்பட்டதோ அன்றில் இருந்து srikanth போதைப் பொருளுக்கு அடிமையாக. இந்த உணவு விடுதியில நடைபெற்ற அந்த தகராறு இருக்கு பாருங்க, இந்த தகராறின் அடிப்படையில தான் அன்னைக்கே இந்த பிரசாந்த் என்கிறவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு காவல்துறை மூலமாக விசாரிக்கப்படுகிற போதுதான் அவர்கள் கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக உணர்ந்து காவல்துறை விசாரணையை முடுக்கிவிட்டது.
ம். ஓகே.
இந்த ஜான் ஒருத்தன் சொன்னேன் பாருங்க, ஏற்கனவே அவனுக்கு தென்னாப்பிரிக்காவில் வழக்குகள் இருக்கு.
ம். ம்.
போதைப் பொருள் அங்கே கொண்டே வித்திருக்கான். அவன் மீது பதிமூன்று வழக்குகள் இருப்பதாக தென்னாப்பிரிக்கா இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இந்த ஜான் இப்பொழுது இந்தியாவில் கைவரிசை காட்டியிருக்கிறார். நிச்சயம் இதற்கு பின்புலமாக காவல்துறையும் அதிகார வர்க்கங்களும் கூடவே இருப்பதால் தான் ஒரு வெளிநாட்டை சார்ந்தவன் தேசத்தில் இது போன்ற போதைப் பொருட்களை விற்பதற்கு ஏதுவான சூழலை உருவாக்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்ப ஸ்ரீகாந்துக்கு மருத்துவ பரிசோதனை செஞ்சிருக்காங்க. ஒரு தடவை ஒரு கிராம் அவர் உண்டார் என்றால் நாற்பத்தைந்து நாட்கள் உடம்புலே அது காட்டி கொடுத்துவிடும். அவருக்கு அந்த பரிசோதனை நக நடத்தியிருக்கிறார்கள். அதை வீடியோ எடுத்திருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே ஒப்படைக்கிற எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டதை போல இது போன்ற போதைப் பொருட்கள் உட்கொள்பவர்களையும் அல்லது விற்பனையாளர்களையும் கைது செய்தால் பத்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் தண்டம் கட்ட வேண்டும்.
ம். ஓகே.
இருபத்தையாயிரம் ஒரு பொருட்டு இல்லை ஸ்ரீகாந்துக்கு. ஏன்னா போதைக்கே நாலே முக்கால் லட்சம் செலவழிக்கிற இவருக்கு இருபத்தஞ்சாயிரம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பத்தாண்டுகள் கண்டிப்பாக பாதுகாக்கப்பட்ட சிறையில் இருக்க வேண்டும். இந்த ஸ்ரீகாந்தனுடைய மனைவி பிரச்சனை ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
ம். ஆமா, கேள்விப்பட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து இவர் கூட நடித்த வந்தனா காதலிக்கிறார், ரகசியமா பதிவு திருமணம் பண்றார், தெரியாம மூன்று ஆண்டுகள் குடும்பம் நடத்துகிறார். ஆனால் ஸ்ரீகாந்தனுடைய குடும்பத்தார் அந்த பெண் வேண்டாம் என்று பலமுறை சொல்லியும் கேட்காத ஸ்ரீகாந்திற்கு வேறு வழி இல்லாமல் திருமணம் செய்து வைக்க. வந்தனாங்கிறது ஒரு பெரிய பணக்காரட்டு புள்ள. அந்த வந்தனாவுடைய அண்ணன் சென்னையில் இருக்கிற ராயல் பிளாஷா இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மத்திய அரசுக்கு சொந்தமான வங்கியில பத்து கோடி ரூபாய் போலி நிலங்களை அடகு வைத்து பணம் பெற்றது.
ம். ஆமா.
இப்ப அந்த வங்கி உண்மையை சரிபார்க்கிற போது போலியான பத்திரங்களாக அது இருக்கிறது. உடனடியாக இந்த வந்தனாவுடைய சகோதரனை கைது செய்வதற்கு துடிக்கிறது காவல்துறை. எப்போதுமே இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாற்றி வாங்கியிருந்தால் அதை கண்காணிப்பதற்கு ஒரு குழு இருக்குது, ஒரு டீம் இருக்குது.
ம்.
அந்த டீம் போய் இவருடைய சொந்தம் என்ன, பந்தம் என்ன, யார் யார் இதில் தலையிட்டு இருக்கிறா அப்படிலாம் விசாரிக்கும் போது அவங்க அப்பாவே வந்தனாவுடைய தந்தை பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் ஊட்டியில் மிகப்பெரிய கல்லூரி ஒன்றை நடத்தி வருகிறார்.
ம்.
அந்த கல்லூரியை வங்கி எடுத்துக்கொண்டு ஏலத்துக்கு விடுகிறது.
ம்.
அது இன்றைக்கு ஏலம் போய் வித்தாச்சு. அதை இன்றைக்கு ஆளுங்கட்சியிலே இருக்கிற ஒருவர் தான் வாங்கியிருக்கிறார். இது ஒரு புறம் இருந்தாலும் வந்தனாவுக்கும் ஸ்ரீகாந்துக்கும் ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையின் அடிப்படையில் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு. இப்போ விவகாரத்து இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து வாழலை. இப்போ ஸ்ரீகாந்துக்கு போதை தேவைப்பட்டது, அது பிரசாத் மூலமாக கிடைத்து விட்டது.
ம்.
போதை தலைக்கு ஏறியதும் பெண்களும் தேவைப்பட்டது. அதற்கும் ஒரு வட்டத்தை உருவாக்கி அதில் ஈடுபட்டிருப்பதாக நம்மளுக்கு சில செய்திகள் கிடைக்கிறது.
ஓகே.
அந்த செய்தியின் அடிப்படையில் காவல்துறை அதையும் விசாரிக்க வேண்டும். சரி, இந்த கிருஷ்ணான்னு ஒரு நடிகன் மாட்டியிருக்கிறான். இப்போ அவனை கைது செய்வதற்கு ஐந்து தனிப்படை ஆந்திராவுக்கு போயிருக்கு. எப்போ கைது பண்ண போறாங்கன்னு தெரியல, எந்த நேரத்தில் எது வேணுமானாலும் நடக்கலாம்.
ம்.
இப்போ ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் ஒருவேளை கிருஷ்ணா கைது செய்யப்பட்டு சிறைக்கு வந்தால், இப்போ srikanth பிரசாத்தும் ஒன்றா தான் இருக்காங்க சிறையில்.
ஓகே.
கிருஷ்ணாவும் போயிட்டா தனித்தனியாக இவர்களுக்கு காவல்துறை அனுமதி கேட்டு விசாரிப்பதற்கு எடுக்கப்படும். அவர்கள் கொடுக்கிற தகவல் வெளி வருமையானால் எண்ணற்ற நடிகர்களும் நடிகைகளும் சிக்கப் போகிறார்.
ம். ஓகே.
இப்ப பிரசாத் கக்கியதனுடைய விளைவு srikanth கிருஷ்ணா.
ம்.
வசுந்தரா கக்கியதின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தனுசு, அப்படியே நிறைய கமலஹாசன் வர நீளுது பட்டியல். இந்த வட்டத்தை விரிவுபடுத்தினால் ஏராளமான நடிகர்கள் நடிகைகள் சிக்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. இன்னொன்னு சொல்லிடுறேன், நைசீரியா நாட்டிற்கு பிரதீப் குமார்னு ஒருத்தன் போறான் அடிக்கடி.
ம்.
அவன் தான் அப்போ நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு தயாரிப்பாளர்னு.
ஆமா.
அவன் வருகிற போதெல்லாம் அவனுக்கு தேவையான இந்த போதைப் பொருட்களை வாங்கி வருவது வாடிக்கையாகவே வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் ஸ்ரீகாந்துக்கும் பிரதீப்பிற்கும் ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது. இப்ப இந்த srikanth அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது போஸ்ட் ப்ரொடக்ஷனில் போயிருக்கு.
ஓகே.
இந்த நேரத்தில் கைது செய்யப்பட்டதுன்னா பதினேழு கோடி ரூபாய் அந்த படம் பட்ஜெட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு கிராம் தங்கம் எவ்வளவு?
எட்டாயிரம் ரூபாய்.
எட்டாயிரம் ஒன்பதாயிரம்.
ஆமாம்.
நைசீரியா நாட்டை கானா நாட்டை சேர்ந்த ஜானுக்கிட்ட வாங்கினது இவங்க வெறும் ஆறாயிரத்துக்கு கிராம்.
ம்.
ஒரு கிராம் போகும் கொக்கைன் வந்து ஆறாயிரம் ரூபாய்.
ஓகே.
ஆனால் ஸ்ரீகாந்திடம் கொண்டாந்து விட்டது, கிருஷ்ணாவிடம் கொண்டு வந்து விட்டது, இன்னும் இதர எத்தனை பேர் சிக்குகிறார்களோ அத்தனை பேரிடம் விற்றது பன்னிரெண்டாயிரம் ரூபாய். அப்போ தங்கத்தை விட கூடுதல் மதிப்புடைய இந்த கொக்கைன் போன்ற போதைப் பொருட்களை இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இதில் எத்தனை பேர் சிக்க போகிறான் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இப்போ இந்த ஸ்ரீகாந்தை காப்பாற்றுவதற்கு அரசியல் புள்ளிகள் யாரும் தலையிடல, ஏன்னு தெரியல.
ஓகே.
ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் அரசியல் தலையீடு இருக்கு. வாய்க்கையில் குச்சியை விட்டு குத்துறது, அது என்னென்னு ஊதுறங்கிறது. அவன் குடித்தால் அவனை குடிபோதையில் வந்தான்ட்டு பையனை போட்டு தீட்டி இரு சக்கர வாகனத்தில். ஆனால் காரில் போகிற குடிகாரர்கள் கட்சி கொடிகளை பறக்க விட்டு செல்கிற கார்களில் எந்த காவல்துறையும் பரிசோதனை செய்வது. இரவு பத்து ஒன்றிலிருந்து விற்கப்படுகிற மதுபான வியாபாரம் என்பது அளவிடற்கரியதாக இருக்கிறது. விடிய விடிய விற்பனை நடக்கிறது.
ம்.
இப்போ இந்த நடிகரை கைது பண்ணிட்டீங்க, இரவு பத்து மணிக்கு மேலே போதைப் பொருள் விற்கிறவனை ஏன் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா.
கடந்த கால அதிமுக ஆட்சியில் வந்து இந்த பான்பிராக்கு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது அபரிமிதமாக விற்பனை செய்யப்பட்டது, தடை செய்யப்பட்டதற்கு பிறகு கூட அன்றைக்கு இருந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் அது ஒரு மிகப்பெரிய விளம்பரப்படுத்தினார்கள்.
ம்.
ஆனால் இன்றைக்கு ஆளுகிற இந்த ஆட்சியிலும் அந்த குட்கா போன்ற பொட்டலங்கள் வீதிக்கு வீதி விற்கப்படுகிறது.
ம்.
யார் நடவடிக்கை எடுப்பது? தமிழ் சினிமாவை இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நாடக நடிகர் சங்கம் அல்லது திரைப்பட நடிகர்கள் சங்கம் இருக்குல்ல, அது என்னத்துக்கு இருக்கு?
ஆமா. எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்கும், பிரச்சனைய சரி பண்றதுக்கும்.
இருக்குல்ல.
ஆமா.
ஏன் ஸ்ரீகாந்துக்கு ஆலோசனை சொல்லியிருக்கக்கூடாது? கிருஷ்ணாவுக்கு ஏன் ஆலோசனை சொல்லியிருக்கக்கூடாது? அப்புறம் எதுக்கு அந்த சங்கம்? குடுங்கவா இருக்கு, கலைச்சிட்டு போக வேண்டியதானே. அதுக்கு ஒரு பொறுப்பாளர்கள் வேற. பொறுப்பாளர்களையும் இந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதனால தான் கம்முன்னு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பாலியல் இச்சைகளில் ஈடுபடுகிற ஒரு நடிகனோ அல்லது திரைப்படம் சார்ந்த எவனோ ஒருவன் ஈடுபடுகிறான் என்றால் அதற்கு ஒரு சங்கங்கள் இருக்கு. அந்த சங்கங்கள் முடிவெடுத்து அவனை திரைப்படத்துறையிலே இல்லாத வகையில் ஆக்குவதானே சரியா இருக்க முடியும்.
ம்.
அப்போ போதைப் பொருளை உட்கொண்டவர்களுக்கும் அது பொருந்துமா பொருந்தாதான்?
ஒரு
இந்த srikanth, கிருஷ்ணா போன்ற நடிகர்கள் எவனா இருந்தாலும் சரி, இவர்கள் தண்டனைக்குரியவர்கள் தான் என்று நீதிமன்றம் முடிவெடுக்குமானால் தமிழ் திரையுலக நடிகர் சங்கத்திலிருந்து இவர்களை அப்புறப்படுத்தி இவர்களோடு யாரும் படம் பண்ணக்கூடாது, அப்படி படம் பண்ணா தமிழ்நாட்டில் நாங்கள் வெளியிடப்பட விடமாட்டோம்னு சொல்கிற அளவுக்கு என்னைக்கு தகுதி வருகிறதோ அன்னைக்கு தான் அந்த திரைப்பட நடிகர்கள் சங்கம் பொருத்தமான சங்கமாக இருக்க முடியும். அப்போ இன்னைக்கு ஜாமீன் போடுவாங்க. இந்த வழக்கில் வந்து குறைந்தது தொண்ணூறு நாட்கள் சிறையில் இருந்து தான் ஆகணும், கட்டாயம்.
ம்.
அதற்கு பிறகு இவர்கள் எந்த சூழலில் வெளியில் வந்து முகத்தை காட்ட இருக்கிறார்?
அப்ப நீங்கள் திரிசாவையும் விசாரிக்க வேண்டும், கமலஹாசனையும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இது சாதாரண விடயம் அல்ல. பள்ளி கல்லூரிகளில் கூட இன்றைக்கு கொக்கைன் போன்ற அதி பயங்கரமான இந்த போதைப் பொருள் விற்கப்படுவதாக செய்திகள் இருக்கிறது. அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் காவல்துறையினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், விசாரிக்கப்பட வேண்டும்.
ம்.
அண்மையிலே பார்த்த ஒரு கடத்தல் சம்பவத்தில் ஒரு மிகப்பெரிய காவல்துறையினுடைய உயர் அதிகாரி அரசு வாகனத்தில் கடத்தினார் என்பதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் காவல்துறையில் புனிதர்கள் இருக்கிறார்கள், நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அதில் செந்தில்குமார் என்கிற ஒரு ஓட்டுநரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கும் இதற்கும் தொடர்பில்லை.
ம்.
ஒரு மேல் அதிகாரி சொல்வதை அவர் கேட்டு நடந்தார். அந்த நல்ல மனிதரும் கைது செய்யப்படுகிறார் என்றால் அதிகார வர்க்கத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள். இப்ப நான் கேட்கிறேன், ஸ்ரீகாந்துக்கு வந்து ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கா இல்லையா?
பெருசா இல்ல. பட் ஆமா, ஆமா, ஆமா.
பெருசா இல்லை, இருக்குல்ல, ஒரு ஆயிரக்கணக்கில் இருக்குல்ல. இப்ப நீங்க வந்து இந்த கொக்கைனை சாப்பிட்டுட்டீங்க, நம்ம தலைவனே சாப்பிட்றான், நம்ம சாப்பிட்டா நான் சாப்பிடக்கூடாதா? அப்போ ஆளுமைத்தன்மையில் இருக்கிற ஒரு நடிகரோ அல்லது ஒரு தலைவனோ இது போன்று போதை வாஸ்துகளை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால் தொண்டர்கள் எப்படி இருப்பார்கள்? தமிழ் திரையுலகில் இன்றைக்கு நாம் பார்த்திருக்கிறோம், கேரளாவில் பாலியல் சீண்டல் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கிறது அந்த திரைப்படத்துறை.
ம்.
ஆந்திராவில் இதேபோல் போதைப்பொருள் அந்த திரையுலகத்தை காவு வாங்கி கொண்டிருக்கிற இந்த சூழலில் தமிழ் திரையுலகிலும் இன்றைக்கு கொக்கைன் போன்ற இந்த போதைப் பொருட்கள் தாராளமயமாக்கப்பட்டிருக்கிறது என்றால் இதை கட்டுக்குள் கொண்டு வருகிற கடமை யாருக்கு இருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். ஆக இன்றைக்கு srikanth கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணாவை கைது செய்வதற்கு தனிப்படைகள் விரைந்திருக்கிறது. எத்தனை நடிகர்கள் சிக்குவார்கள் என்பதை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எவன்லாம் இதை எடுத்தானோ, எவன்லாம் சாப்பிட்டானோ அவனெல்லாம் சவுக்கால் அடிச்சே சிறையில் தள்ளணும். வளரும் தலைமுறைக்கு தவறான வழிகாட்டுதலை தரக்கூடிய இந்த நடிகர்களை எப்படி நாம் ஏற்பது என்பதை காலம்தான் தீர்மானிக்கும்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.